ஆயரில்லா ஆடுகளைப் போல இருந்ததால் அவர்கள் மீது பரிவு கொண்டு பலவற்றை கற்பித்தார். ஆண்டவர் இயேசுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசுவின் சீடர்கள் தாங்கள் கற்பித்தவை, போதித்தவை, தாங்கள் செய்த எல்லா விதமான செயல்களை இயேசுவோடு பகிர்ந்து கொள்ள அவர்கள் திரும்பி வந்தபோது, நீங்கள் பாலைநிலத்தில் உள்ள தனிமையான ஒரு இடத்திற்கு சென்று சற்று இளைப்பாறுங்கள், ஓய்வெடுங்கள் என்று அழைப்பினை கொடுத்தார். இந்த வாழ்க்கை நமக்கு தருகின்ற பரபரப்பான சூழல்கள், இந்த வாழ்க்கையில் எதை எதையோ தேடிக்கொண்டு ஓடிக்கொண்டே இருக்கிற மனித வாழ்வினுடைய ஓட்டங்கள், வாழ்வியல் சூழல்கள் மத்தியிலே இன்றைக்கும் நாம் பரபரப்பாக இருக்கிறோம். தன்னுடைய திரு உடலை, திரு ரத்தத்தை ஆன்ம உணவாய் பானமாய் கொடுக்கிற ஆண்டவர் இயேசு ஒவ்வொரு பலியின் வழியாக நமக்கு இளைப்பாறுதலை, நமக்கு ஓய்வினை கொடுக்கிறார். இந்த இறைவனை, இயேசுவை ஒவ்வொரு பலியிலும் வார்த்தை வடிவில், உணவின் வடிவில் பெற்றுக் கொள்கிற நாம் நம்முடைய வாழ்வின் பரபரப்பான சூழல்களையும் கடந்து இயேசுவினுடைய பரிவையும் இரக்கத்தையும் பெற்றுக்கொண்டு வாழ இந்த நாளிலே அழைக்கப்படுகின்றோம். மன்றாடுவோம். அன்பே உருவான இறைவா, உம் அன்பு திருமகன் இயேசுவினுடைய அதே பரிவுள்ளத்தோடு நாங்கள் மற்றவரையும் அணுகி தேவையில் இருப்போருக்கு தேடிச் சென்று உதவுகின்ற நல் மனதை நாங்கள் பெற்றுக்கொள்ள பரிவுள்ளத்தோடு எல்லோரையும் அணுகிட எங்களுக்கு அருள் தாரும் இறைவா. ஆமென்.